பல வருடங்களுக்கு முன்பு வள்ளியூர் கிராமத்தில் கமலா என்ற பெண் புதிதாக திருமணமானவள். அம்பாள் திருவிழாவை முன்னிட்டு தன் அம்மா வீட்டிலிருந்து பரிசாக வந்த வெண்கல பாத்திரத்தில் பொங்கல் வைக்க அவள் தயாரானாள். ஆனால் அவளது மாமியார், இந்த பாத்திரம் எங்கள் வீட்டுக்கே சொந்தம், நீ எடுக்க முடியாது என்று தடுத்து நிறுத்தினார். அன்றைய திருவிழா நாளில் கோவிலில் சாமியாடி அம்பாள் அருளில் பேசிக் கொண்டிருந்தாள். திடீரென வெண்கல பாத்திரத்தில் வைக்கப்படும் பொங்கல் மட்டுமே அம்பாளுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அருள்வாக்கு வெளிப்பட்டது. அதைக் கேட்ட மாமியார் மனம் மாறி கமலா அந்த பாத்திரத்தில் பொங்கல் வைத்து அம்பாளுக்கு நிவேதனம் செய்தாள். அப்போது அதிசயம் நடந்தது. பானையின் மேலே வெள்ளி ஒளி பிரகாசித்தது. அம்பாள் அருள்வாக்கு அளித்தாள். இந்த வெண்கல பாத்திரம் என் பரிசு, இனி உங்கள் குடும்பம் செழிப்புடன் வாழும். அதன்பின் அந்த வீட்டில் சண்டைகள் முடிந்து அம்பாளின் அருள் பொங்கியது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.